இந்தியா டுடே மணி சகோதரருக்கே நான் சொல்றேன், என்ன மாதிரி சகோதரர் நண்பர், கள்ளக்குறிச்சி சாராயச்சாவுக்கு உங்க விஜய் போனாரு, என்னெல்லாம் சொன்னீங்க? நோட்டா ஜெயித்துரும் நீங்க, விஜய்க்கு 1 கோடி ஓட்டு இருக்கு நீங்க, விஜய்க்கு விக்கிரவாண்டியில 50,000 ஓட்டு இருக்குன்னு சொன்னீங்க, திமுகவுக்கு போலிங் குறையும்னு சொன்னீங்க. அவங்க திமுக தரப்பு. அப்ப விஜய்ங்கிற பலம் நிரூபிக்காதவருக்கு கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்த்ததுல என்ன லாபம் இருக்கு? வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு லெப்ட் ஹேண்ட்ல விஜய உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணி முடிச்சுட்டாருல்ல. இதே ஜான் ஆரோக்கியசாமி விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்கன்னு கெஞ்சினாரா இல்லையா? அதே சீமானுக்கு அஜித் மைக்கு seeman chinnam பைக்குன்னு சொல்லி விஜய் எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டு, தம்பி நீ வலவும் போகாம இடம் போகாம நடுவுல அடிபட்டு செத்து போவ, பல நிரூபிக்காதவன் பின்னாடி எவனும் வரமாட்டான், விஜயகாந்த் மக்கள் கூட்டணி வச்சாது 8-10 பலம் நிரூபிச்சாருன்னு விஜய தலைகளை தொங்க போட்டு அடிச்சு 10% ஓட்டு ஈரோடு கிழக்குல seeman உயர்ந்தார.
அதே பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து நேத்து கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்காரு, விஜயால சீமானுக்கு பெரிய இம்பாக்டா கிரியேட் பண்ணும், 8ல இருந்து seeman வந்து 3 வருவாரு, பல தரவுகள் அடிப்படையில நான் இதை சொல்றேன்.
தரவுகள் ஒண்ணும் கிடையாது. மணியை என்ன உட்கார வைங்க, மணியை உண்டு இல்லைன்னு சொல்லி கருத்து எல்லாம் மணியை தலைகளை கட்டி தொங்க போட்டுறேன். நேர்மையான ஃப்ரெண்டு தான், அது வேற இல்ல. கருத்து எல்லாம் மணியை தலைகளை கட்டி தொங்க போடுறேன்னா இல்லையான்னு பாருங்க. அப்புறம் விக்கிரவாண்டி தேர்தல் களம், உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி 50,000 ஓட்டு இருக்கு, 1 கோடி ஓட்டு இருக்குங்கிறதுல ஒண்ணும் இல்லைன்னு நிரூபிச்சிட்டாப்ல. அடுத்து விஜய் சீமான்ல கமலஹாசன் seeman மாதிரி சீமானுக்கு அது பிளஸ். இது இந்தியா டுடே மணிக்கெல்லாம் இது தெரியாத விஷயம். seeman பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கேட்டுறாரு. சத்தியமா நான் சொல்றேன், இந்தியா டுடே மணிக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. அப்போ ஒரு பாஜக அந்த இடத்துக்குள்ள எதுக்காரு, காங்கிரஸ் எதுக்குறாரு, திமுக எதுக்குறாரு. அப்ப எடப்பாடி இதுவரை சீமானுக்கு கருத்தை தான் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ எடப்பாடி கலர் மாறிட்டாரு, பச்சைவந்தி ஆயிட்டாரு, seeman ஸ்டெடியா நிக்கிறாரு. அடுத்தால விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கிலையும் எடப்பாடி களத்துல நிக்கிறனால சீமானுக்கு லீடர்ஷிப்ல பலகீனப்படுவாரு. மணிக்கு இதை பற்றி நாலேஜ் உண்டா? ஏசி ரூம்ல இருந்துட்டா போதுமா? கள அரசியல் என்னன்னு தெரியாண்டாமா மணிக்கு? இன்னொரு சைடு பெரியார் எதிர்ப்பு, பெரியார் மண்ணு இல்ல பெரியாரே மண்ணுன்னு seeman நிக்கிறாரு. அதுக்கு 15 to 20% வாக்கு கண்டிப்பா கிடைக்கும். துக்ளக் ஆசிரியர் சோமும் அதான் சொல்றாரு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
234 தொகுதியிலும் நாங்கள் ஜெயிச்சாலும் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டுமே இல்லாமல் எதிர்கட்சிகள் எந்த கூட்டணியை கூட்டு வந்தாலும் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குது. 3 எலெக்ஷன்ல 45% வாக்கு அவங்க தாண்டி இருக்கிறாங்க. அது ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய வாக்கு.
ம்
அந்த அடிப்படையில மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னோட கருத்தை சொல்றாரு. நான் கழிஞ்ச மக்களவை தேர்தலில் 48% வாக்கு எடுப்பாங்கன்னு சொன்னேன்.
ம்
47 எடுத்தாங்க.
அன்னைக்கு மோடிக்கான எலெக்ஷன், மோடி இந்தியாவில் தனி மெஜாரிட்டி வரணும், 272வது வரணும்னு நான் எதிர்பார்த்து களமாடின இடம். இந்தியா ஃபுல்லாக என்னோட ஒர்க்கு, நாலேஜ் ஒர்க்கு, கேரளாவில் களத்துக்குள்ளே போனது எல்லாமே இருந்தாலும் கூட நம்ம தமிழ்நாடு களத்துக்குள்ளே 35 சீட்டு அவங்க வந்துடுவாங்க, 4 சீட்டில் போட்டி இருக்குன்னு தான் சொன்னேன். அதுலேயும் வந்து நான் கோயம்புத்தூர் தான் ஜெயிக்கணும்னு நான் சொல்லலை.
ம்.
பட்டிமன்ற பேச்சாளர் சகோதரர் மணிகண்டன் கூட சொல்லுவார் என்கிட்ட, ஏன்னா நீ இன்னும் ஜெயிக்குன்னு சொல்லாமல் இருக்கிறியே, எனக்கு பயமா இருக்குன்னா தோத்து போவோமோன்னு கூட கேட்பார். நான் சொன்னேன், போலரைசேஷன் ஆனுன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டி இருக்கும், அதிமுக ஓட்டு திமுகவுக்கும் திராவிட இயக்கம்னு போயிட்டே இருக்கும். அதனால வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து குறைவு தான், பட் போட்டி கொடுப்பார், ரெண்டாவது அண்ணாமலை தான் வரும்னு நான் சொன்னேன். தர்மபுரி ஜெயிக்கும்னு நினைச்சேன். அது நான் எதிர்பாராததுக்கு மாறா வன்னியர் வாக்குல ஒரு பகுதி எடப்பாடி 10.5 அன்பழகன்னு அதிமுக ரெட்டலைக்கு போயிட்டு எதிர்பார்க்கல.
ம்.
அது ரெட்டலை ஓட்டு எம்ஜிஆர் எல்லா ஓட்டுகளை வன்னியருக்கு 10 புள்ளி கணிச்சு கொடுத்தாலும் ஓட்டு ஏசி ரூம்ல இருக்கக்குள்ள உங்களுக்கு தெரியாது அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பாங்க.
ஓ. ஓ.
உண்மை நிலமா அதுதான். ஸோ அந்த களத்துல வந்து 4 போட்டிங்கிறதுலேயும் திமுக அடிச்சுட்டாங்க.
ம்.
39 வந்ததுனால 234 வந்துருவாங்கன்னா அவங்க சொல்ல முடியாது. அப்பவே அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்று இருந்தா கண்டிப்பா ஒரு சில இடங்கள்ல வெற்றி வாய்ப்பு வந்திருக்கலாம்.
ம்.
அது திமுகவுக்கு வாக்கு வங்கி கூட கூடியிருக்கலாம், அது வேற விஷயம்.
ம்.
ஆனா பாஜக அதிமுகவுக்கு ஒரு சில இடங்கள்ல வெற்றி வாய்ப்பு வராதுன்னு சொல்ல முடியாது, வந்திருக்கலாம்.
ம்.
பாஜக அதிமுகன்னா பாமகவையும் சேர்த்து தான் சொல்றேன்.
சரி.
இப்போ அவங்க வந்து பொருந்தா கூட்டணிங்கிற பாயிண்டும் இருக்குது. ஏன்னா சண்டை போட்டுக்கிட்டு திரும்ப சேரும்போது இன்னைக்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் எல்லாம் கடுமையா களத்துக்குள்ள நிற்கிறாங்க.
ம்.
அதுவும் நம்ம ஒன்ற புருடன்றா மோடிக்காக நிற்கக்கூடியவங்க 20% ஓட்டு மோடி தலைமைக்கு 29க்காக வந்திருக்கு.
ம்.
பிஜேபி எதிர்ப்பை 20% வாக்கை எடப்பாடி டைலூட் பண்ணி கொடுத்துருக்காரு, வரவேற்போம்.
ம்.
அதே வேளையில 11.4% சீட்டை 19.4 அந்த ரேஷியோ படி வாங்கணுங்கிற கருத்தை நாம சொல்றோம். இந்த கருத்தை அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் ஊடகங்கள்ல சொல்றாங்க.
ம்.
ஸோ மற்ற தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், தமிழிசை போன்றவர்களும் இதை ஏற்றுக்கிட்டு தான் தலைமைக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம்.
திமுக பொறுத்தளவுல கோயம்புத்தூர்ல ஒன்னா நிற்கிறாங்க, காஞ்சிபுரத்துல ஒன்னா நிற்கிறாங்க, சந்திரகுமார் பதவியேற்புல ஒன்னா நிற்கிறாங்க, கூட்டணி கட்சிகள். ஸோ அங்க ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது, அதை நம்பி ஸ்டாலின் சொல்லலாம்.
ம்.
என்னோட பார்வை 45% குறையாது அவங்களோட வாக்கு
புரியுது. அதிமுக பாஜக சேர்ந்த பிறகுதான் எங்களுக்கு இந்த கான்பிடன்ட் வந்ததுன்ற மாதிரி முதல்வருடைய அந்த பேச்சு இருந்ததுன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அந்த பொருந்தா கூட்டணி அந்த ரேஞ்ச்.
அந்த கான்செப்ட் தான் போறாங்க. ஏன்னா அது லாஜிக் இருக்கு. நீங்க எடப்பாடி பார்லிமெண்ட்லேயே நின்றுருப்பாருன்னா அது ஒரு 10 சீட்டு பார்லிமெண்ட்ல வந்திருந்தாலும் கூட அசம்பிளில தோக்கடிச்சிருக்கலாங்கிற ஒரு சூழல் வந்திருக்கும்.
ம்.
எடப்பாடி பார்லிமெண்ட்ல செய்தது தவறு.
ம்.
அண்ணாமலை மேல அவர் பழிய போடுறாரு.
அவர் என்ன நினைச்சாரு, பாஜக கூட கூட்டணி சேர்ந்தா 18% கிறிஸ்டின் முஸ்லீம் வந்து எதிராக போயிடுவான்.
ம்.
அதனாலதான் 2001 கலைஞர் நல்லாட்சி கொடுத்துன்னு தோத்தாரு. 2006 அம்மா 5% வாக்குல தோக்கும் போது கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன்ல தான் அம்மா தோத்தாங்க, ஜெயலலிதா அம்மையார் தோத்தாங்கன்னு அவர் கணக்கு பண்றாரு.
ம்.
2001 தான் தோத்ததும் கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன் திமுக சைடு இருந்தனால தான் தோத்தன்னு அவர் கணக்கு போட்டாரு. அதனால அவர் அந்த அணியை பிளவுபடுத்திட்டாரு. ஓபிஎஸ்ஆல அதிமுக பிளவுபட்டுட்டு, பாஜகவால அணி பிளவுபட்டுட்டு, பாமகவால அணி பிளவு பண்ணிட்டு, ஏன்னா மீண்டும் எல்லாமே ரீஅலைன்மெண்ட் ஆகும்.
ம். ம்.
ரீஅலைன் ஆகும்போது அதுல சேதாரங்கள் இருக்கும், மன வருத்தங்கள் இருக்கும்.
ம். புரியுது.
ஸோ ஸ்டாலின் அதெல்லாம் தனக்கு சாதகமா பார்க்கிறாரு. 18% என்டிஏ 11% தாமரையும் 19.4% ரெட்டலையும் சேர்ந்ததுலேயே அவங்க 32 33% ஸ்ட்ரென்த்துக்கு வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
ஸோ 33% ஸ்ட்ரென்த் வந்து 47 எதிர்க்கிறதுக்கு பதிலாக அது ஒரு 23, இது ஒரு 18 தனித்தனியா எதிர்த்தா ஸ்டாலினுக்கு ரொம்ப ஈஸி தானே.
ம்.
அதோட இது கஷ்டம் தானே.
ம்.
எல்லாம் தலைகீழா மாறிடும் நான் சொல்ல வரல, அதை விட சேர்ந்தது கஷ்டம் தாங்கிறது என்னோட ஒரு கணிப்பு.
புரியுது.
ஸ்டாலினுக்கு கருத்துல இருந்து அதில் நான் மாறுபடுறேன்.
புரியுது. ஆனா வரலாற்று ரீதியா நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது முறையா திமுக இது வரைக்கும் ஆட்சியில வந்ததே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அது எப்படி பாருங்க?
அது கலைஞர், ஜெயலலிதா, புரட்சி தலைவி எல்லாத்தையும் தாண்டி ஸ்டாலின் எங்கேயோ போயிட்டாரு.
ஓ.
கலைஞர் வெற்றியில ஸ்டாலினுக்கு இணையா இல்லையே, தொடர் வெற்றியில ஜெயலலிதாவே ஸ்டாலினுக்கு இணையா இல்லையே, எம்ஜிஆரே ஸ்டாலினுக்கு இணையா இல்லையே.
ம்.
நான் சொல்றது உண்மைங்க. இது எவனுக்கும் தெரியாது. அச்சச்சோ ராஜா அம்மனமா போறாருங்கிற மாதிரி எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் எல்லாம் ஸ்டாலின் தாண்டிட்டாருங்கிறத நான் மட்டும்தான் சொல்றேன். ஏன் உண்மை, எனக்கு அதுல ஒன்றும் யாரையும் போலியா போடுறதோ பொய்யா தரவு இல்லாம கருத்து சொல்றதோ எனக்கு தேவையில்லை.
ம். ம்.
எம்ஜிஆர் 77ல பார்லிமெண்ட்ல ஜெயித்தாரு, அசம்பிளியில 4 மணி போட்டுல ஜெயித்தாரு. 80ல எம்ஜிஆர் அவுட்ட.
ம். புரியுது.
ரெண்டு தேர்தலில் ஜெயித்தவர் எம்ஜிஆர் மூணாவது தேர்தலில் 80ல 2 சீட்டு தானே வந்தது.
ம்.
அப்போ தொடர் வெற்றி எம்ஜிஆர் கிடைக்கல.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் 89 91 ஜெயித்தாங்க, மைனர் பார்ட்னரா தான் ஜெயித்தாப்புல. எம்ஜிஆர் மேஜர் பார்ட்னரா ஜெயித்தாரு, ஜெயலலிதா அம்மையார் மைனர் பார்ட்னரா தான் ஜெயித்தாப்புல. டக்குன்னு தான் அவங்க 96ல உடனே விழுந்துட்டாங்களே.
ம்.
அப்போ கலைஞர் அவர் வந்து 71ல ஜெயித்தாரு, 77ல விழுந்துட்டாரு.
ம்.
கலைஞர் அப்புறம் 2004 ஜெயித்தாரு, 6ல ஜெயித்தாரு, 9ல ஜெயித்தாரு. தத்திக்க புத்திக்கன்னு தானே ஜெயித்தாரு. மூப்பனார் மற்றவங்களுக்கு மைனர் பார்ட்னரான தானே ஜெயித்தாரு.
ஆனா 2011, 16ல ஜெயலலிதா வலிமையா ஜெயிச்சாங்களே.
மூணு எலெக்ஷன்ல ஜெயலலிதா தொடர்ந்து ஜெயிக்கலைங்கிறதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவா நான் சொல்றேன்.
ம்.
ஸ்டாலின் 3 எலெக்ஷன்ல வலிமையா ஜெயித்திருக்கிறாரு, அது கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில ஜெயித்திருக்காரு. தொடர் வெற்றியில ஸ்டாலின் பெரிய லெவல்ல இருக்காருங்க தான் நான் என்னோட கருத்தா நான் முன்வைக்கிறேன். ஸோ இந்த வெற்றி வந்து இன்னொரு திராவிட இயக்க தலைவர் பெறலைங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
புரியுது.
ஜெயலலிதா 2016 ஜெயித்திருந்தா கூட உதயசூரியனும் ரெட்டலையும் போட்டி போட்ட இடத்துல உதயசூரியன் அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றதும் நாம பார்க்க முடியும். ஸோ ஸ்டாலின் எல்லா இடைத்தேர்தல்கள், எல்லா உள்ளாட்சி தேர்தல்கள் அப்படி தொடர் வெற்றியில வந்து பெரிய ஒரு சாதனை படைச்ச ஒரு தலைவரா அவர் ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே 3 வெற்றியை பெற்றுட்டாரு.
ம்.
ஸோ அந்த வெற்றியை பெற்றவர் வந்து 4வது வெற்றியும் 45% வாக்குக்கு குறையாம எடுப்பாருன்னு தான் நான் கருதுறேன்.
புரியுது.
ஏன்னா 3 தடவை தொடர்ந்து எடுத்த 45ங்கிறது ஒரு ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டா தான் நான் பார்க்குறேன்.
ம். புரியுது. சமீபத்துல நடந்த அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் சிலர் வந்து நம்மளோட வரத்துக்கு இருக்காங்க, எப்படி வந்து பாஜக சைலண்டா வந்ததோ அது போல இன்னும் சிலர் வரதுக்கு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. யாரை குறிப்பிட்டு அவர் சொல்றாருன்றது?
அவருக்கு யாருன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் 2024 கூட மெகா கூட்டணி அமைப்போம்னாரு, திமுக கூட்டணி கட்சிகள் வரும்னு சொன்னாரு.
சரி. ம்.
யாருன்னு சொல்ல முடியாதுன்னு தான் இன்னும் சிலர்னு சொல்றாரு. அப்போ
இல்ல, குறிப்பா விஜயை யாரும் விமர்சிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
விஜய் யாரும் விமர்சிக்கான்னு சொன்னா பலன் நிரூபிக்காத விஜய் போறதுனால என்ன லாபம் வந்துட போகுது? அது அவருக்கு பலகீனம்.
ம்.
அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அஜித் சேர்ந்தா ஓட்டு வந்துருமா? அது அரசியல் அறிவு இல்லாம நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
விஜய் தனிச்சு நின்று ஓட்டு எடுக்கலாம், அவர் தலைமையில ஒரு அணி அமைஞ்சா ஓட்டு எடுக்கலாம். இன்னொருத்தருக்கு சப்பார்டினேட்டா போனா வியாபாரி, சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, அரசியல் வியாபாரம் பண்ணிட்டாரு. இதையும் தாண்டி இன்னொரு கடுமையான வார்த்தையை ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆதவர்ஜுனாவுக்கும் அர்ச்சனை பண்ணி மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடும். பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா ஜானகி சிவாஜி கொடுத்த மாதிரி மண்ணா போயிடும்.
ம்.
ஜானகியும் அவுட்டு, சிவாஜியும் அவுட்டு.
ம்.
அப்போ உங்களுக்கு வேற வழி இல்லாம போக்கடம் இல்லாம பலம் நிரூபிச்ச ஒருத்தர் உங்க கூட வரானால பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம்.
புரியுது. ம். ம்.
விஜய் பலம் நிரூபிக்காத விஜய்க்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது? இந்தியா டுடே மணி சகோதரருக்கே நான் சொல்றேன், என்ன மாதிரி சகோதரர் நண்பர், எப்பா கள்ளக்குறிச்சி சாராயச்சாவுக்கு உங்க விஜய் போனாரு, என்னெல்லாம் சொன்னீங்க? நோட்டா ஜெயித்துரும் நீங்க, விஜய்க்கு 1 கோடி ஓட்டு இருக்கு நீங்க, விஜய்க்கு விக்கிரவாண்டியில 50,000 ஓட்டு இருக்குன்னு சொன்னீங்க, திமுகவுக்கு போலிங் குறையும்னு சொன்னீங்க.
ம்.
அவங்க திமுக தரப்பு ஈசி எலெக்ஷன் கமலஹாசனையும் கனிமொழியும் கூட பிரச்சாரத்துக்கு அவங்க இது பண்ணல. கிரெடிட் எல்லாம் விஜய்க்கே இவரு உதயநிதிக்கே போட்டுன்னு உதயநிதி மட்டும்தான் பிரச்சாரத்தை முன்னின்று எடுத்தாரு.
ம்.
என்ன ஆச்சு? திமுகவுக்கு போலிங் கூடிட்டு, டோட்டல் போலிங் கூடிட்டு, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு.
ம். ம்.
அப்ப விஜய்ங்கிற பலம் நிரூபிக்காதவருக்கு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுல என்ன லாபம் இருக்கு? வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு லெப்ட் ஹேண்ட்ல விஜய உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணி முடிச்சுட்டாருல்ல.
ம்.
இதே ஜான் ஆரோக்கியசாமி விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்கன்னு கெஞ்சினாரா இல்லையா? என்ன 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 கிடைச்சு சீமானுக்கு? அதே சீமானுக்கு அஜித் மைக்கு, seeman chinnam பைக்குன்னு சொல்லி விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டு, தம்பி நீ வலவும் போகாம இடமும் போகாம நடுவில் அடிபட்டு செத்து போவ, பலம் நிரூபிக்காதவன் பின்னாடி எவனும் வரமாட்டான், விஜயகாந்த் மக்கள் கூட்டணி வச்சாது 8-10 பலம் நிரூபிச்சாருன்னு விஜய தலைகளை தொங்க போட்டு அடிச்சு பெரியார சொன்னதுனால கொள்கையற்றவன் சொல்லி 10% ஓட்டு ஈரோடு கிழக்குல seeman உயர்ந்தார.
ம்.
அப்ப விஜய பலன் நிரூபிக்காத விஜய பேஸ் பண்ணி என்ன இருக்குது? சரி, தலைவா தலைவா படத்துல அனில் மாறி உதவுங்கிறதுக்காக ஜெயலலிதா அநியாயமா பண்ணிட்டாப்புல. அவரு வேற எதுனா நடிச்சு காட்டாண்டா, எழுதுற நடிச்சு காட்டிட்டேன், நமக்கும் கொஞ்சம் நடிப்பு வரும்னு காட்டுறதுக்கு தான்.
ம்
சீமான இவர் வந்து எங்க அண்ணன் ரஜினிகாந்த மோடி வந்து பார்த்தாரு. இதுதான் பலருக்கும் புரியல. இவரு ஏர்போர்ட்ல காத்து கிடந்து மோடியை பார்த்துட்டு வந்தாரு. என்னாச்சு? இவரோட ஆட்கள் எல்லாம் என்டிஏக்கு ஒர்க் பண்ணாங்க, ரசிகர் மன்றம்லாம் என்டிஏ உள்ள கேண்டிடேட்ஸ் பார்த்து ஒர்க் பண்ணாங்க.
ம்
என்னாச்சு? ஜெயலலிதா 39% இருந்தவர் சீமானுக்கு ஈழ பிரச்சனையை பயன்படுத்தி 45% உயர்ந்துட்டாங்க, 37 சீட்டை ஜெயித்தாங்க.
புரியுது.
சோ பல நிரூபிக்காத விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு முதல்ல நிரூபிச்சது ஜெயலலிதா அம்மையார். ஜான் ஆரோக்கியசாமி ஆதவர்ஜுன ஆதாரம் இருக்கு. விஜய் கோயம்புத்தூர்ல போய் மோடியை பார்த்தாரா இல்லையா? ஜெயலலிதாவுக்கு எதிராக பார்த்தாரா இல்லையா? தலைவா தலைவா படத்துல அடிச்சு அந்த படத்தை கேரளால பிரேக் ஈவன் ஆன படத்தை அநியாயமா அங்க காலி பண்ணி விட்டாங்க. அந்த கோபத்துல போனாரா இல்லையா? என்ன ஆச்சு? ஜெயலலிதா 6% வாக்கு உயர்ந்தாங்க. அப்ப விஜய்க்கு என்ன ஆச்சு? பலம் நிரூபிக்காத விஜய்க்கு என்ன இருக்கு? இதுதான் இந்தியா டுடே மணி ஆதாரத்தோட பார்க்கணும், தரவுகளோட பேசணும்.
ம்
மொட்டை சாத்தான் குட்டையில விழுந்தான்னு என்னத்தையும் கிளைம் பண்ணிட்டு இருக்க கூடாது. அது கிளைம் உங்களுக்கு உரிமை, எவிடன்ஸ் இதானே.
ம்
அப்போ பல நிரூபிக்காத விஜயால யாருக்கு ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? உன் கையில வராத ஓட்டை நீ யாருக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவ? அப்ப ரசிகனே, இப்ப நீங்க விக்கிரவாண்டியிலே விஜய்க்கு பறைய ரசிகர்களும் செங்குந்த ரசிகர்களும் உதயசூரியன் தான் ஓட்டு போட்டாங்க. வன்னியர் ரசிகர்கள் வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்குன்னு அழாத குறையா புலம்பி தீர்த்தாரு ஜான் ஆரோக்கியசாமி. ஒரு பய விஜயை நம்பி விக்கிரவாண்டியில ஓட்டு போடல. அப்போ பலம் நிரூபிக்காத அவரை நம்பி எப்படி ஓட்டு வரும்?
அதே பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து நேற்று கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்காரு, விஜயால சீமானுக்கு பெரிய இம்பாக்டா கிரியேட் பண்ணும், 8ல இருந்து seeman வந்து 3 வருவாரு, பல தரவுகள் அடிப்படையில நான் இதை சொல்றேன் அப்படின்னா
தரவுகள் ஒண்ணும் கிடையாது. மணியை என்ன உட்கார வைங்க, மணியை உண்டு இல்லைன்னு சொல்லி கருத்து எல்லாம் மணியை தலைகளை கட்டி தொங்க போட்டுறேன். நேர்மையான ஃப்ரெண்டு தான், அது வேற இல்லை. கருத்து எல்லாம் மணியை தலைகளை கட்டி தொங்க போடுறேன்னா இல்லையான்னு பாருங்க. சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது கன்சிஸ்டண்டா நிற்கிறது. விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுங்கிறது 2014 மக்களவை தேர்தலில் ஜெயலலிதா நிரூபிச்சுட்டாங்க.
ம்
சீமானை பயன்படுத்தி தான் 6% ஜெயலலிதா உயர்ந்தாங்க, 39 45 ஆச்சு.
புரியுது.
விஜய் மோடியை போய் கொங்குல பார்த்தும் ஜெயலலிதாவுக்கு உயர்வுல எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பவே விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுங்கிறது ஜெயலலிதா நிரூபிச்சுட்டாங்க. அப்புறம் விக்கிரவாண்டி தேர்தல் களம், அதுல உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி 50,000 ஓட்டு இருக்கு, 1 கோடி ஓட்டு இருக்குங்கிறதுல ஒண்ணும் இல்லைன்னு நிரூபிச்சுட்டாப்புல.
ம்
அடுத்து விஜய் சீமான்ல கமலஹாசன் seeman மாதிரி சீமானுக்கு அது பிளஸ், சீமானுக்கு அது பிளஸ். இது இந்தியா டுடே மணிக்கெல்லாம் இது தெரியாத விஷயம். seeman பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கேட்டுறாரு.
ம்
சத்தியமா நான் சொல்றேன், இந்தியா டுடே மணிக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஆனா பறையர் சமூகத்துக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கு தெரியும். இந்தியா டுடே மணி ஒரு அப்பர் காஸ்ட் ஆளா இருப்பாரு. அப்ப அவருக்கு இந்த பறையர்கள் தேவேந்திர குல வேளாளர் தாங்கள் பாதிக்கப்படுறோம், தங்களுக்காக seeman மட்டும்தான் தமிழ் மண்ணில் குரல் கொடுக்கிறான். காமராஜ் வந்து முதல்ல 1% உயர்த்தினாரு, 16 ஆக்குனாரு. அப்புறம் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து 18 ஆக்குனாரு. அப்புறம் கலைஞர் வந்து 19 ஆக்குனாரு. 89 பிறகு எங்க இடஒதுக்கீடு உயர்த்தப்படல. 35 ஆண்டா உயர்த்தப்படாத இந்த இடஒதுக்கீடை தமிழ் ஜாதிகளான பறையர்களுக்கும் தேவேந்திர குலவேளாளருக்கும் 5% உயர்த்தணும்னு seeman தான் கேட்கிறாருங்கிறது இந்தியா டுடே மணிக்கு சத்தியமா தெரியாது. அப்ப இந்தியா டுடே மணி பேசுறது சீமானுக்கு அனுகூல சத்துரு லாபம். அப்ப இதை நான் எக்ஸ்போஸ் பண்ணி இந்தியா டுடே மணிக்கு இக்னரண்டா இருக்கிறார், அவருக்கு இந்த விவரம் தெரியாது, பறையர் தேவேந்திர குலம்லாம் விவரமா ஓட்டு போடக்கூடிய ஜாதிங்கிறது மணிக்கு புரியாதுங்கிறதெல்லாம் இப்ப நான் என்னால சொல்ல முடியுது. seeman இதை சொல்லும் போது விஜய் யாருக்காக இருக்கிறாரு? மடிகாஸ் படம் பார்க்கணும்னு ஆந்திரா கர்நாடகா அருந்ததியர்களுக்காக இருக்கிறாரு. அருந்ததியர்கள் கொடுத்தது ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு தான் அந்த ஓட்டு போகும். இந்தியா டுடே மணிக்கு இதுவும் புரிய வாய்ப்பு இல்லை. எலெக்ஷன் வந்தா தெரியும். கன்சால்டேட்டா அருந்ததியர்கள் ஸ்டாலினுக்கு போடுவாங்க. கொங்குல ஜெயிக்கிறதுக்காக ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி எடப்பாடி பழனிசாமி அருந்ததியர் உள்ள ஒதுக்கீடு சரிங்கிறாரு. நாங்க தான் கவர்மெண்ட்டை கொண்டு கவர்மெண்ட் அட்வொகேட் மூலமா அதுக்கு உதவணுங்கிறாரு. அப்போ ஒரு பறையர் தேவேந்திர வேளாளர் பற்றி எடப்பாடி பழனிசாமி கவலைப்படல. விஜய் படம் ஓடுறதுக்காகவும் எடப்பாடி கூட ஒரு கூட்டணி கனவுக்காகவும் இந்த seeman எடுக்கக்கூடிய இந்த இஷ்யூவை விஜய் எடுக்கவே இல்லை. ஒன்னாச்சா இந்தியா டுடே மணி கருத்து குருடரா இல்லாம இருந்தா இந்தியா டுடே மணி இதை உணர்வார். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இஷ்யூ பேஸ்டா தான். ரெண்டாவது பாயிண்ட், நான் திருமங்கலத்துல சரத்குமார் போய் நிற்கும் போது சைனைட் சாப்பிட்ற மாதிரி இஷ்யூ இல்லைன்னா ஒன்றும் தேராது. அதே மாதிரிதான் விஜய் இஷ்யூ இல்லாம இருக்கிறாரு. அப்ப இந்த இஷ்யூல seeman ஸ்கோர் பண்ணிட்டாரு. பஞ்சமர் நிலம் மீட்புன்னு seeman ஒரு விஷயத்த சொல்றாரு. பஞ்சமர் நிலத்தை மீட்கிறதை பற்றி இந்தியா டுடே மணிக்கு ஏதாவது வியூ இருக்கா? அது மீட்கணும், அதை மீட்கணும்னு நினைக்கிறாரா, மீட்க கூடாதுன்னு நினைக்கிறாரா? சீமானுக்கு குரல் என்னைக்காவது ஒரு நாள் அது பறையர் சமூக மக்களுக்கு மீட்டு கொடுக்கப்படும். அப்போ அந்த இஷ்யூல மற்ற அரசியல் கட்சிகளுக்கு என்ன வியூ இருக்கு, விஜய்க்கு என்ன வியூ இருக்கு? கருத்துல்லா கந்தசாமி தான் அதுல விஜய் தெளிவா இருக்கிறாரு. அடுத்தால இப்ப ஜம்மு காஷ்மீர் இது சீமானுக்கு கருத்து எனக்கு உடன்பாடா இருக்குன்னு அர்த்தம் இல்லை. ராவண பெரும்பாட்டர் தமிழகம் பாரு, ராமணன் ஆச்சார அனுசாரம் மூலம் கூடிய சிவபக்தன் பிராமணன் ங்கிறது என்னோட கருத்து, என்னோட பிலீஃப், அது வேற விஷயம். ஆனா அன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல seeman வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், மணி கேட்டுடுங்க, மணி கொஞ்சம் என்லைட்டன் ஆயிடுங்க, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இது அரசின் தோல்விங்கிறாரு. விஜய்க்கு கருத்தா இருக்கு, ஏதாவது கருத்து இருக்கா? மணி கேட்டு சொல்லுவாரா விஜய்க்கு என்ன கருத்துன்னு? கருத்துலா கந்தசாமிக்கா திருமங்கலம் சரத்குமார் கேஸ் தான். இஷ்யூ இல்லாம போற இஷ்யூவே எடுக்கல விஜய். எடப்பாடியே இந்த இஷ்யூவை சரியா எடுக்காம 7 நாள் கழிச்சு ஒப்புக்கு சப்பு இல்லாம ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காரு. அப்போ seeman இந்த கருத்தை சொல்றது மூலமா 20% ஏடிஎம்கே ஓட்டுல ஒரு பெரும் பகுதியை தட்டி தூக்கிடலாம்னு நினைக்கிறார். 45% இருந்த ஜெயலலிதா ஓட்டு தான் இன்னைக்கு 20% ஆயிருக்குது. அதுலதான் 8% சீமானுக்கு வந்திருக்கு. மணி இதை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மணி தரவோட பாப்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. நண்பர் தான், நாணயமான ஆளு தான். பட் கருத்தியல தான் அவர் இப்ப நான் தட்டுறேன், கருத்தியல தட்டுறேன் மணியை.
புரியுது.
தென் மணி இதை பற்றி ஏதாவது சிந்தனை உண்டா அவருக்கு? அப்ப இந்த வாக்குகள் வந்து பாஜக எதிர்ப்புல இருந்த அதிமுக 20% வாக்குல seeman தனக்கு வரும்னு நம்புறாரு. அடுத்தால நீட்டு வாரத்துல அன்னைக்கு வட இந்தியாவில காப்பி அடிக்கான் தென்னிந்தியாவிலன்னு சொன்னாருன்னா அப்போ அவர் பாஜக அந்த இடத்துக்குள்ள எதுக்காரு, காங்கிரஸ் எதுக்குறாரு, திமுக எதுக்குறாரு. அப்ப எடப்பாடி இதுவரை சீமானுக்கு கருத்தை தானே சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ எடப்பாடி கலர் மாறிட்டாரு, பச்சைவந்தி ஆயிட்டாரு, seeman ஸ்டெடியா நிற்கிறாரு. அப்ப இது அந்த 20% வாக்க டச் பண்ணுமா இல்லையா? சீமானுக்கு வருமா இல்லையா? விஜய்க்கு ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல என்ன ஸ்டாண்டு? அப்ப ஸ்டாண்டே இல்லாதவனுக்கு மக்கள் மணிக்கு வேணுமா ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட ஏதாவது இருக்கலாம். மக்கள் எப்படி நிலைப்பாடு இல்லாதவங்களுக்கு ஓட்ட போட்டுருவாங்க மணி? அப்ப விஜய் seeman கம்பாரிசன், கமல்ஹாசன் seeman கம்பாரிசன் மாதிரி சீமானுக்கு பெரிய லாபம். seeman பெரிய அளவுக்கு ஜம்ப் பண்ணுவாரு. இது வந்து கமல்ஹாசன் வரும்போது இப்படிதான் சொன்னாங்க. seeman களத்துல நிக்கிறனால அது வந்தது. அடுத்தால விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கிலையும் எடப்பாடி களத்துல நிக்கிறனால சீமானுக்கு லீடர்ஷிப்ல பலகீனப்படுவாரு. இதுக்கு மணி என்ன சொல்றாரு? மணிக்கு இதை பற்றி நாலேஜ் உண்டா? நாலேஜ் உண்டா? களத்துல இருக்க ஒருத்தனுக்கு தான் மரியாதைங்கிறதுக்கு நாலேஜ் உண்டா? களத்துல நின்னுதான் கமலஹாசனையும் தினகரனையும் seeman பலகீனப்படுத்தினாருங்கிறது மணிக்கு தெரியுமா? இல்ல மணியை வச்சு கருத்தியெல்லாம் அடிச்சாதான் சீமானை பற்றி அந்த உண்மைகள் வரும்.
ம்.
அதனாலதான் மணியை நான் திட்டமிட்டு தான் அடிக்கிறேன்.
புரியுது புரியுது.
நண்பர் தான், ஆனஸ்டானவர் தான், திட்டமிட்டு தான் அவருக்கு அடி உழுது, கருத்தியல் அடி.
ம்.
அப்ப மணி இதுக்கு என்ன சொல்றாரு? கமலஹாசனும் தினகரனும் விக்கிரவாண்டி, பழைய விக்கிரவாண்டியிலையும் நாங்குநேரிலையும் வேலூர்லயும் நிக்காதனால தானே வெள்ளூர்ல 2.6% எடுத்த seeman, விக்கிரவாண்டியில 1.5 எடுத்த seeman, நாங்குநேரில ஹரிநாடாரோட குறைஞ்ச ஓட்டு எடுத்த seeman கமலஹாசன் தினகரனை தாண்டி 8% போறாரு. ஏசி ரூம்ல இருந்துட்டா போதுமா? கள அரசியல் என்னன்னு தெரியாண்டாமா மணிக்கு? களத்துல நின்னவனதான் மக்கள் மதிப்பாங்கிறது கூட மணிக்கு தெரியாம ஏசி ரூம்ல இருந்து சும்மா பத்திரிகை பேட்டினாலு லீடர்கிட்ட பேட்டி எடுத்துட்டு களம் தெரியாம மணி தவறுதலாட்டும் அறியாம இருளையும் பேசுறாருன்னு மணியை நான் குற்றம் சாட்டுறேன். எப்படி seeman கமலஹாசன் தினகரனையும் தாண்டி 8% வந்தாரு? கமலஹாசன் தினகரன் எப்படி கோட்டை விட்டுட்டு போனாங்க? களத்துக்குள்ள நிக்கல. அதே களத்துக்குள்ள நிக்காத தன்மையில எடப்பாடியே பலவீனப்பட்டிருக்காரு. யார்கிட்ட பலவீனப்பட்டிருக்காரு தெரியுமா மணி? நான் வன்னியர்கள் மத்தியில பலவீனப்பட்டிருக்கிறாரு. டாக்டர் ராமதாஸ் ரெண்டாவது வந்துருவாருன்னு எடப்பாடி பழனிசாமி வெளியேறதுல நான் வன்னியர் ஓட்டர்ஸ் மத்தியில பலவீனப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. வட தமிழகத்துல டெபாசிட் இழந்துருவோம்னு ஈரோடு கிழக்க விட்டு ஓடுனதுல நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டுல பலவீனப்பட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. வன்னியர் வெள்ளாள கவுண்டர் ஓட்டுலையும் கொஞ்சம் பலவீனப்பட்டிருப்பாரு. இங்க ரொம்ப பெரிய அளவுல களத்தை விட்டு ஓடின ஒரு மேம்போக்கான அரசியல்வாதி, கோலத்தனமான அரசியல்வாதின்னு பலவீனப்பட்டிருக்காரு. seeman களத்துக்குள்ள நின்னால ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கிறாரு. எப்படி கமலஹாசனையும் தினகரனையும் seeman பலவீனப்படுத்தினாரோ அதே மாதிரி எடப்பாடியையும் பலவீனப்படுத்துவாருங்கிறது தான் கான்செப்ட். இந்த இடத்துக்குள்ள இன்னொரு சைடு ஏறி போறது ஸ்டாலின். 63% போயிட்டாரு ஸ்டாலின். பெண்ணகரத்துல கலைஞர் 50 தாண்டல்ல, இங்க விக்கிரவாண்டில கலைஞர் 63% போயிட்டாரு. 23% ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு போயிட்டு இங்க 74 கிட்ட போயிட்டாரு. பட் இன்னொரு சைடு பெரியார் எதிர்ப்பு, பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணுன்னு seeman இருக்கிறாரு. அதுக்கு 15 to 20% வாக்கு கண்டிப்பா கிடைக்கும். துக்ளக் ஆசிரியர் சோமும் அதான் சொல்றாரு. இந்த நாடார்கள் மத்தியில் அதுக்கு டிராக்ஷன் இருக்கு, கொங்கு வேளாளர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில டிராக்ஷன் இருக்கு, ஒட்டன்சத்திரம் பகுதி கொங்கு வேளாளர் மத்தியில அதுக்கு வரவேற்பு இருக்கு, ஆதரவு இருக்குது. சோ சீமானுக்கு பலம் களத்துக்குள்ள நின்னதுதான். விஜய் கமலஹாசன் எலிஜிபிளா 39 கேண்டிடேட் போட்டாரு. விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டு 39 கேண்டிடேட் போட முடியாம கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தாரு. மணி மறுக்க முடியுமா? அல்லது ஜான் ஆரோக்கியசாமி வாந்தி எடுத்ததை அப்படியே சாப்பிட்டுட்டு ஏதாவது பேசுவீங்களா? கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேட் இல்லாம லெட்டர் பேடா தானே இருந்தாரு. கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சு 39 MP போட்டாரு. அப்போ சீரியஸ் பிளேயர் இல்லையே. அடுத்து விக்கிரவாண்டி களத்துல உங்களால போலீஸ் ஸ்டேஷனை தடுக்க முடியலையே, ஏன் களத்துக்குள்ள வரல? வேடிக்கை பாத்தீங்க. seeman களத்துக்குள்ள நின்னார. வேடிக்கை பார்க்கிறவன் தலைவனா, களத்துக்குள்ள வந்து நின்னவன் தலைவனா? கமலஹாசனை தினகரனை இப்படித்தான் seeman தட்டி தூக்குனாருங்கிறது கண்டிப்பா 100% சொல்றேன். மணிக்கு தெரியாது, மணி இக்னரண்ட் இதுல.